Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறோம்னா trending சிவராஜோடைய டேரக்ஷனில் இந்த படம் ரெடியாக இருக்குது. நான் ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்து ஸ்டன் ஆகி ரொம்ப சந்தோஷமாக வெளியே வந்த ஒரு சில படங்களில் இந்த படம் மிக முக்கியமான இடத்த பிடிச்சிருக்குன்றதுல டவுட்டே இல்லை. அதுக்கு ரீசன் என்னன்னா, இந்த படத்தோட ஐடியாவாக யோசிக்கும்போது கண்டிப்பாக நமக்கு ஸ்குவிட் கேம், பிக் பாஸ் போன்ற நிகழ்ச்சிகள்லாம் ஞாபகம் வரலாம். இருந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு ஐடியா வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஒரு கதையை கிராக் பண்ணுறது, அதுவும் இன்ட்ரெஸ்டிங்காகவே ஆடியன்ஸை அந்த கதைக்குள்ளே ஹோல்ட் பண்ண வைக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதை சிவராஜ் ஒரு டேரக்டராகவும் ஒரு ரைட்டராகவும் தி பெஸ்ட்டாக ஒன்று பண்ணியிருக்கான்றது எனக்கு தோணுச்சு. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான கப்புள்ஸ், அவங்க தொடர்ந்து சோஷியல் மீடியாவில் மிக முக்கியமாக யூடியூப்பில் அவங்க மில்லியன்ஸ் ஆஃப் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுட்டு அதில் நிறைய பணத்தை சம்பாதிச்சிக்கிட்டே இருக்காங்க. அதையே அவங்க ஒரு வேலையாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. லட்சக்கணக்கில் அவங்களுக்கும் பணம் வருது. அதன் மூலியமாக ஒரு வீடு வாங்குறாங்க இஎம்ஐயில், கார் வாங்குறாங்க இஎம்ஐயில். இப்படி அவங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக போயிட்டு இருக்கும்பொழுது ஒரு நாள் அவங்களுடைய சேனல் ஹேக் செய்யப்படுது. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதை எப்படியாவது ரிட்ரீவ் பண்ணணும் அப்படின்றத நினைக்கிறாங்க. பட் அதை அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியல. அப்போ புது சேனல் ஓப்பன் பண்ணுறாங்க. அதுலேயுமே அவங்க நினச்சபடி பெரிய அளவில் சப்ஸ்கிரைபர்ஸ் வர மாட்றாங்க. இப்போ என்ன பண்ணுறது, இந்த இஎம்ஐ எப்படி கட்டுறதுன்னு யோசிக்கிறதுக்குள்ளே கடன்காரன் வீட்டில் வந்து ஒரு பெரிய ப்ரெஷர் பண்ணுறான். என்னடா இப்படி ஒரு ப்ரெஷர்லாம் மாட்டிக்கிட்டு இருக்குமே, இந்த பிரச்சனைலாம் வந்து எப்படி தப்பிக்க போகிறோம், நம்மக்கிட்ட எப்படி அவ்வளோ காசு சம்பாதிக்கிறதுன்னு தெரியலேன்னு ஒரு ஐடியாவில் இருக்கும்போது திடுதிப்புன்னு ஒரு டீம் உள்ளே வராங்க. அவங்க வந்து ஒரு ஸ்குவிட் கேம் மாதிரியும் இன்னொரு பக்கம் பிக் பாஸ் மாதிரியும் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களை வந்து வீட்டுக்குள்ளேயே நிறைய கேம்ஸ் சொல்லுவோம், எல்லாமே ரொம்ப சிம்பிள் சிம்பிளான கேம்ஸ் தான். அந்த கேம்ஸை நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா இந்த ஓவரால் கேம் அப்படின்றது ஒரு ஏழு நாள் நடக்கும். இந்த ஏழு நாளுமே நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியும் போகக்கூடாது. இந்த ஏழு நாள் நாங்கள் சொல்கிற கேம்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் விளையாடிட்டீங்க அப்படின்னா இந்த கேம் ஏழு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு ரெண்டு கோடி ரூபாய் தரப்படும் அப்படின்றது சொன்னாங்க. இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அதுக்கான ரீசன் என்னென்னா, இவங்களுடைய ஓவரால் பிரச்சனையே வந்து இருபது லட்சம் தான். ஆனால் இவங்க ரெண்டு கோடி ரூபாய் தரேன்றாங்க, இன்னும் பயங்கர சந்தோஷமாக ஒரு வாழ்க்கையை லீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த கப்புள்ஸ் அந்த ஒரு கேமை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. டே ஒன்னில் ரொம்ப ப்ளசண்ட்டாக தான் போகுது. அதுக்கப்புறம் டே டூ, டே த்ரீன்னு அடுத்தடுத்த நாள் போகும்போது அந்த கேம் பயங்கர உக்ரமாகுது. டுவர்ட்ஸ் the எண்டில் இவங்களுக்கு அந்த ரெண்டு கோடி ரூபாய் கிடச்சதா இல்லையான்றதான் இந்த படத்தோடைய கதையாக இருக்குது. இந்த படத்தோடைய ஒரு பெரிய plus point, first of all இந்த படத்தோடைய அந்த மெசேஜ் அப்படின்றது எனக்கு பர்சனலாகவே ரொம்ப பிடிச்சிருந்தது. வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக பணம் அப்படின்றது முக்கியமானது தான். ஆனால் பணம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. அதை தாண்டி இங்கே நிறைய ஒரு மிகப்பெரிய ஒரு பந்தங்கள் இருக்குது, ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கை இருக்குது. நம்ம வெறும் பணம் பணம்னு சொல்லிட்டு அது பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கோம். அது பின்னாடி ஓட ஆரம்பிச்சுன்னா சுற்றி இருக்கவங்களால மறந்து நம்மளை வந்து ஒரு சுழலுக்குள்ளே மாட்ட வச்சிரும் அப்படின்றத ரொம்ப டீட்டெயிலாக ரொம்ப கா கரெக்டாக காட்டின ஒரு படமாக நான் இந்த trending படத்தை பார்க்குறேன். வெறும் இதை மட்டும் அவங்க சொல்லலை, அந்த பணம் அதை மட்டும் தேடி நம்ம ஓடி போக ஆரம்பித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி இருக்க எல்லா ரிலேஷன்ஸையுமே நம்ம வந்து ஒரு கமர்ஷியலாக தான் பார்க்க ஆரம்பிப்போம். அவங்க நமக்கு வந்து ரிலேஷன் அப்படின்றதே நம்ம தாட் ப்ராசஸ்க்குள்ளே இருக்காது. அதில் தொடர்ந்து நம்ம நெகட்டிவாக தான் பார்த்துக்கிட்டே இருப்போமே தவிர பாசிட்டிவ் சைடு நம்ம கொஞ்சமும் யோசிக்க மாட்டோம். அண்டு நாம தான் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேம் விளையாடும் போது எப்படி ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே அவங்க ஒரு பிரச்சனையை தூண்டி விடலாம், ரொம்ப சிம்பிளான விஷயத்துலேருந்து எப்படி ஒரு பூதாகரமான ஒரு விஷயமா மாற்றலாம் அப்படின்றத இந்த கதையில் ரொம்ப அழகாக ஸ்டேஜ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு இந்த படத்தோடைய writer, director and screenplay ரைட்டருக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். சிவராஜ் ரொம்ப அழகான ஒரு டெலிவரி கொடுத்துருந்தார். அண்ட் இந்த படம் முழுக்க முழுக்க வீட்டுக்குள்ளேயே நடந்துக்கிட்டு இருக்க ஒரு கதை. அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, ஒரு கதையை ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வெறும் ஒரே ஒரு வீட்டை மட்டும் காட்டுறீங்கன்னா அப்போ அந்த படத்தோடைய சினிமாட்டோகிராஃபி எந்த அளவுக்கு அழகாக இருந்திருந்தால் நீங்கள் ஒரே வீட்டை பார்க்குறீங்கன்ற எண்ணம் கொஞ்சமும் வராமல் ஒரு ஒரு சீன்ஸும் உங்களை என்கேஜ் பண்ணி அடுத்தடுத்து கொண்டு போகும். இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபியை பிரவீன் பாலு பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் நாய் சேகர் போன்ற நிறைய திரைப்படங்களுக்கு சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காரு. இந்த படத்துலையும் அவருடைய சினிமாட்டோகிராஃபி மிக அற்புதமாக இருந்தது, ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார். ஒரு சில சினிமாட்டோகிராஃபர்ஸ் மேலே நமக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வரும்ல, கண்டிப்பாக இவங்க அடுத்த ரேஞ்ச், அதாவது பார்த்திங்கன்னா ஒரு மாஸ் கமர்ஷியல் படங்களுக்குள்ளே போகும்பொழுது இன்னும் அவங்களுடைய ஃப்ளேவர்ஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் பயங்கரமாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட ஸ்பேஸ்க்குள்ளே ரொம்ப அழகான ஒரு சினிமாட்டோகிராஃபராக பிரவீன் பாலு இருக்கான்றதில் டவுட்டே இல்லை. அதுக்கு அடுத்தபடியாக இந்த படத்துடைய music director Sam C S. Sam C S அப்படின்னும் போதே ஒரு எனர்ஜி நமக்கு ஃபீல் ஆகும். அப்படி தான் இந்த படத்துலையும் எப்பப்பெல்லாம் அந்த வில்லன் டீம் கொஞ்சம் கை ஓங்குறாங்களோ அந்த இடத்துல ரொம்ப அழகாக அதை ஸ்டேஜ் பண்ணி அடுத்தடுத்து கொண்டு போயிட்டே இருந்தார். அண்ட் இந்த படத்துக்காக ஒரு ரொம்ப அழகான ஒரு தீம் மியூசிக் ஒன்று ரெடி பண்ணியிருந்தார். அது இந்த கதையை இன்னும் ஸ்ட்ராங்காக மாற்றிருக்கு அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. அண்ட் இந்த படத்தோடைய எடிட்டர் நாகூரான் ப்ரில்லியண்ட்டுங்க. ஏன்னா படத்தோட எண்டில் ரைட்டராகவே, அதாவது பார்த்தீங்கன்னா சிவாராஜே வந்து ரைட்டிங்லேயே என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு நான் லீனியர் டச்சை கொடுத்துருக்காரு. அதை இன்னும் எடிட்டர் என்ஹான்ஸ் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா டுவர்ட்ஸ் the எண்டில் வரும்பொழுது ஒரு கனெக்டிவிட்டி ஒன்று பண்ணுறாங்க, அது பயங்கர மேஜிக்கலாக பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகுது. என்னப்பா நீங்கள் இவ்வளோ நேரம் ஒரு கேம்னு போயிட்டு இருந்தது, அதுக்குள்ளே இப்படி ஒரு விஷயம் இருக்கா, இப்படி ஒரு ட்விஸ்ட் இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு ஷாக் அண்ட் சர்ப்ரைஸில் தான் நீங்கள் செகண்ட் ஹாஃபோட அந்த எண்டில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்கிறதுல டவுட்டே கிடையாது. பட் டுவர்ட்ஸ் the எண்டில் ரொம்ப நியாயமாக அந்த கப்புள்ஸ் என்ன இந்த வாழ்க்கை அப்படின்றது புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா ஒரு சில நேரங்களில் நம்ம என்னதான் பயங்கர ஒஸ்ட்டான சுச்சுவேஷனாக இருந்தாலும் நம்ம அந்த சுச்சுவேஷனில் இதுதான் நடக்க போகுதுன்றதை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ரெடிக்ட் பண்ணிவிடும், அதுலேருந்து மிஸ்ஸே ஆகாது. அந்த சுச்சுவேஷன்ஸில் நம்ம கொஞ்சம் அமைதியாக இருந்தோன்னா நமக்காக வர வேண்டிய ஒரு பாயிண்ட் அப்படின்றது அது வந்துடும். அது இன்னும் பயங்கர டபுளாக ப்ளஸ்ஸாக அடுத்தவங்களுக்கு யூஸ் ஆகும். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவை கொஞ்சம் யோசித்து சிந்திச்சு செயல்பட்டோம்னா கண்டிப்பாக நம்மளோட இலக்கை அடையலாம் அப்படின்றதும் இந்த படத்தோடைய அந்த ப்ரீ கிளைமேக்ஸ் போர்ஷனில் பண்ணியிருப்பாங்க. இந்த படம் ஓவராலாவேங்க என்னை பயங்கரமாக என்டர்டெயின் பண்ணிச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா ஒரு பக்கம் ஆக்டர்ஸை பற்றி சொல்லி ஆகணும். கலையரசனாக இருக்கட்டும், பிரியா யூபிடியாக இருக்கட்டும், மிரட்டிட்டாங்க ரெண்டு பேருடைய பர்ஃபார்மன்ஸும். ரெண்டு பேருக்கும் ஏகப்பட்ட வேரியேஷன். முக்கியமாக பிரியா யூபிடியை பற்றி சொல்லணும், கலக்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடியும் சந்தானம் அவர்களுடைய படங்களில் பேரா பண்ணியிருக்காங்க. பட் இந்த படத்தில் அவங்களுக்கான ஸ்பேஸும் சரி, அவங்க நடிக்கிறதுக்கான அந்த போர்ஷன்ஸுன்றது நிறைய இருக்குது. நிறைய வேரியேஷனை காட்டலான்னு ஒரு ஸ்பேஸ்க்குள்ளே இருக்குது. அந்த எல்லா ஸ்பேஸையுமே ஒரு ஆக்ட்ரஸாக ப்ரில்லியண்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாங்க. அண்ட் தமிழ் cinema க்கு ஒரு தமிழ் ஹீரோயின் கிடைக்க மாட்டாங்கன்னு எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஸ்பேஸை ரொம்ப ஈஸியாக ஃபில் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு ஜோனில் இந்த படத்தில் அவங்களோட ஆக்டிங் இருந்தது. அண்டு கலையரசன் அவர்கள் அவர் எந்த ஜோனில் கொடுத்தாலும் மிரட்டிடுவார், அதில் டவுட்டே இல்லை. இந்த படத்துலையும் அவருக்குன்னே ஒரு ஸ்பேஸ் ஒன்று இருக்கும்ல, ரொம்ப பயங்கரமாக லவ் பண்ணுற ஒரு ஹஸ்பண்டாகவும், ரொம்ப பொசசிவாக இருக்க ஒரு ஹஸ்பண்டாகவும், டக்கு டக்குன்னு கோவப்படுற ஒரு கேரக்டராகவும், இது எல்லாத்தையுமே அவருக்குள்ளே ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணி அழகாக ஆடியன்ஸ்க்கும் டெலிவர் பண்ணியிருந்தார். இவங்க ரெண்டு பேருடைய பர்ஃபார்மன்ஸ் தான் மிக முக்கியமாக இந்த படத்தை ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் கொஞ்சமும் போர் அடிக்காமல், ஏ என்னப்பா அடுத்து என்னப்பா நடக்க போகுதுன்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டுக்குள்ளேயே நம்மளை கொண்டு போய் வச்சுக்கிட்டே இருக்குது. அதுக்கு இந்த ஓவரால் டீமுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு சில படங்களில் எல்லாரும் ஒர்க் பண்ணாதான் அந்த டீம் கரெக்டான ஒரு அவுட்புட்டை தருவாங்க. அது முழுக்க முழுக்க ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு படமாக அமைஞ்சிருக்கும். அப்படி ஒரு படமாக தான் நான் இந்த trending அப்படின்ற படத்தை பார்க்குறேன். அண்ட் இந்த டைட்டிலும் இந்த படத்துக்கு ரொம்ப ஆப்டாக இருந்தது. ரீசெண்ட் டைம்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் டைட்டில் வர மாட்டேங்குது அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான ரீசன் என்னென்னா, தொடர்ந்து ஓடிடி பிளாட்ஃபார்மில் ஒரு சிங்கிள் டைட்டில் ஒரு இங்கிலீஷ் டைட்டில் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஜோனுக்குள்ளேயும் இந்த படம் டிக் பண்ணியிருந்தாங்க. அதுவும் என்னை ரொம்பவே சர்ப்ரைஸ் பண்ணியிருந்தது. கரெக்டாக கம்ப்ளீட்டான ஒரு படம். மிக முக்கியமாக ஒரு த்ரில்லர் ஃபேன்ஸ் இருக்காங்க, இல்லை ஸ்குவிட் கேம் மாதிரி, இல்லை பிக் பாஸ் மாதிரியான ஷோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களை முழுக்க முழுக்க என்டர்டெயின் பண்ணுறதுக்காக ஒரு படம் இருந்தால் எப்படி இருக்கும், ரெண்டு மணி நேரம் அதை பேக் பண்ணியிருந்தாங்கன்னா எப்படி இருக்கும்னு ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் ரொம்ப அழகான ஒரு த்ரில்லரோட நிறைய எமோஷன்ஸோட ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு ரோலர் கோஸ்டராக தான் இந்த படம் உங்களுக்கு அமையும் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. தாண்டி நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தீங்க இல்லை பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடா பாபா. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.